நாமக்கல் திருப்பூர் சுற்றுப்பயணம் திருச்சி வழியாக சென்று கொண்டிருக்கிறோம் இன்று காலை திரு சிவந்தி ஆதித்தநாருடைய பிறந்தநாளில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அவருக்கு மலரஞ்சலி செலுத்தியிருக்கிறோம் இன்னும் ஒரு வாரத்தில் தொடர்ந்து அவதூறுகளும் மிரட்டல்களும் விடுத்து வரும் பாசிச பாஜகவை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பாக ஒரு மாபெரும் மாநாடு நடத்த இருக்கிறோம் அதில் திராவிட முன்னேற்றக் கழகம் சிபிஎம் சிபிஐ விசிகே ஐயுஎம்எல் கொங்குநாட்டு மக்கள் கட்சி மனிதநேய மக்கள் கட்சி எங்களுடைய இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து தலைவர்களையும் அழைத்து எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பேச விடாமல் மௌனமாக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற பாஜகவை கண்டித்து ஆர்எஸ்எஸ் உடைய திட்டங்களையே கண்டித்தும் மாபெரும் மாநாடு நடத்த இருக்கிறோம் அதில் மாண்பெரு முதலமைச்சர் அவர்களை கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கவிருக்கிறோம் இப்போ இந்த வந்து வெற்றி பெற அதுக்கு அவங்களுடைய பொதுச் செயலாளர் பதில் சொல்லியிருக்கார் திரு ரவிக்குமார் அவர்கள் இப்போ தான் படித்தேன் காலையில் அது அவருடைய உட்கட்சி பிரச்சனை அதில் காங்கிரஸ் பேரியக்கம் தலையிடுவதற்கு வாய்ப்பில்லை இரண்டாவது இந்தியா கூட்டணி எஃகு கோட்டை போன்று வலிமையாக இருக்கிறது எங்களை பொறுத்தவரை எல்லோரும் ஒற்றுமையாக இந்த பாசிச சக்திகளை விரட்ட வேண்டும் தொடர்ந்து அவர்களே அவதூறு பரப்புவது வழி போடுவது இல்லையென்றால் யாராவது இழித்த வாழ்கள் கிடைத்தால் அவர்களை வைத்து களம் ஆடுவது பாசிசத்தை திணிப்பது போன்ற திட்டமிட்டு வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் ஆகவே இப்பொழுது இந்த இந்தியா கூட்டணி என்பது வலிமையாக இருப்பதற்கு தேவை இருக்கிறது அந்த தேவையின் அடிப்படையில் தான் இந்தியா முழுவதும் ஒருவருக்கு ஒருவர் கொடுத்து என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை பின்னுக்கு தள்ளி இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் இந்த ஃபேசிஸ்ட்டுகள் இருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் அதுதான் முதன்மையான அஜெண்டாவாக வைத்து வேலை பார்க்கிறோம் ஒருபோதும் இந்தியா கூட்டணியிலிருந்து ஒருவரும் போவதற்கு வாய்ப்பில்லை இந்த தேசத்தின் மீது நலன் உள்ளவர்கள் இந்த இந்தியா கூட்டணியை மீண்டும் மீண்டும் மெருகேற்றுவதற்கும் கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கும் உறுதுணையாக இருப்பார் போய் அதற்கு அதனுடைய தலைவர் ஒரு விளக்கம் அளிப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம் சரியான விளக்கத்தை அவர் தருவார் தகுந்த நேரத்தில் விளக்கம் தருவார் தேங்க்யூ இப்போ வந்து இப்போ துணை முதல்வராக வந்து உதயநிதி அறிவிக்கிறோம் அரசியலில் வந்து அமைச்சர் வந்து அதாவது ரொம்ப வந்த ஒரு அரசியல் வந்து முதல் அமைச்சராக நிறைய பேர் அவங்கள வந்து அதாவது ஏமாற்றம் இருக்காது இல்லை இப்போ இது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி என்பது தமிழ்நாட்டின் பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி ஒரு அமைச்சராக இருக்கிறது அவர்களை எதை வேண்டுமானாலும் முடிவு செய்யலாம் ஏன் துணை முதல்வராக உதயநிதி அவர்கள் வரக்கூடாது அவருக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது பயிற்சி பெற்றிருக்கிறார் அமைச்சராக இருந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் நேற்று கூட சென்னையில் முதல் முறையாக தமிழ்நாட்டின் வரலாற்று சென்னையில் இலவசமாக நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் அமைச்ச அமைச்சகம் சார்பாக வீடுகளை வழங்கியிருக்கிறார்கள் அவர் வருவதை காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது துணை முதல்வராக வெகு விரைவில் அறிவித்தாலும் மகிழ்ச்சி தான் நான்தான் சொல்கிறேன்ன அந்த ஃபேசிஸ்டுகள் தலைவர் ராகுல் காந்தி அமெரிக்காவில் என்ன பேசினாரோ அதை சொல்லாமல் திரித்து பேசி தவறான முறையில் வழிநடத்துகிறார்கள் குறிப்பாக ஷெடியூல் மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் ஓபிசி மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் அரணாக இருப்பது தலைவர் ராகுல் காந்தி மட்டும்தான் இந்த தேசத்தில் இது ஒட்டுமொத்த மக்களுக்கும் முகமாக குரலாக இருக்கிறார் எதையெதையோ சிதைத்தார்கள் இப்பொழுது எங்கள் தலைவர் ராகுல் காந்தியுடைய பேச்சுக்களையும் கருத்துக்களையும் சிதைக்க முயற்சி செய்கிறார்கள் ஒருபோடும் இந்திய தேசத்துடைய மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் நன்றி தேங்க்யூ அரசு மற்ற எப்படி பாதிப்பு வரும் திமுக அரசு சரி நான் உங்களுக்கு பத்திரிகையாளர்கிட்ட சொல்கிறேன் ஆந்திராவில் வந்து ஒய்எஸ் ராஜசேகர் ரெட்டி முதலமைச்சராக இருந்தார் எல்லோரும் சொன்னாங்க அஞ்சு வருஷம் முடிஞ்ச உடனே ஆண்டிஎக்எம்என்சி இருக்கு அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னார் ஒரு முறை முறையும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆண்டிஎம்என்சி வரும் இவர் பிடிக்கல போடக்கூடாதுன்னு எதிர்கட்சிக்கு போடணும் ஆனால் ஆந்திராவில் என்ன நடந்தது சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிச்சார் பிரஜா ராஜ்யம் எல்லோரும் இவருக்கு பிடிக்காதவங்க பிரஜா ராஜ்யத்துக்கு ஓட்டு போட்டாங்க சிறஞ்சீவிகள் எங்கேயோ எதிராக ஓட்டு வந்து பேரு திசைக்கு மாற்றப்பட்டது ஆகையால் மீண்டும் ஆட்சிக்கு வந்தார் அந்த நிலை கூட ஏற்படலாம் இல்லையா உங்களுக்கு தெரியாத தோன்றியில் நீங்களே கணக்கு போட்டு பாருங்க நான் சொல்கிறேன் இல்லை இது கடுமையாக மாண்பு முதலமைச்சர் இரும்புக்கரம் கொண்டு அடக்கி வருகிறார் காவல்துறையும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள் இன்னும் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது தான் வேண்டுகோள் பஞ்சாமிரத்தை அது மாதிரி வாய்ப்பே கிடையாது எப்படிங்க பாரம்பரிய மிக்க பழனி ஆண்டவர் ஒரு கோயிலில் போயிட்டு கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு சொல்றாரு அதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகும் எப்படி கலக்க முடியும் அதெல்லாம் அதனால் இன்னும் தேவை இருக்குது தேவை இருந்தால் ரைட் ஏதாவது யாராவது ஒருத்தர் நன்மை அடைகிறன்னா சரி ஆனால் இதெல்லாம் வாய்ப்பில்லை கற்பனை கட்டாத அளவுக்கு அவர் பேசியிருக்கார் தேங்க்யூ நன்றி